ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Rashtrabhasha Chennai city August twenty twenty ஃபைவுக்கான important and expected கொஷின்ஸாக பார்க்க போகிறோம். நான் அப்படியே ஒவ்வொன்றா சொல்கிற புக்கில், ஸோ நீங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா டிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு பத்திய போயமில் இருக்கக்கூடியதில் சுபுகாம்னா, சுக்கு துக்கு, அப்புறம் கிலோனா, பாரத் கி நாரி, ஓகேவா? அடுத்து இதெல்லாமே வந்து சாராம்சம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து எல்லா லெசனுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய இதுலேயே வந்து இண்டெக்ஸ்லேயே சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா ஒவ்வொரு கொஷினும் வந்து சந்தர்ப்ப சகித்து முக்கியமான கொஷின்ஸ் எல்லாம் என்ன அப்படின்றத அடுத்த பின்னாடி இதில் வந்து புக்கில் ரெஃபர் பண்ணி அதில் சொல்கிறேன். பட் இப்போ வந்து முன்னாடி இருக்கக்கூடிய அந்த இண்டெக்ஸ் பேஜ்லேயே எல்லாமே சொல்லிடுறேன். நெக்ஸ்ட்டு கத்தியில் சபியதா கா ரகசிய, தக்ஷின் ஆஃப்ரிக்கா மே காந்திஜி, நெக்ஸ்ட்டு சுவாமி விவேகானந்த். நெக்ஸ்ட்டு ஏகாங்கியில் ரீட் he ஹட்டி, அந்தேர் நகரி, பரிவர்த்தன், ஓகேவா? நெக்ஸ்ட்டு செகண்ட் பேப்பர்லையும் முன்னாடி இருக்கிறதுல சொல்லிடுறேன், ஓகேவா? கஹானியில் பரீட்சா, ஹார் கி ஜீத், பாஞ்ச் மினிட். நெக்ஸ்ட்டு பண்டிட் மதன் மோகன் மாளவியா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், ரவீந்திரநாத் டாகூர், ராஜகோபாலாச்சாரியா. நெக்ஸ்ட்டு நிபந்தில் ஸ்திரீ சிக்ஷா, சிக்ஷா கா மாத்தியம், சமய கா சதுபயோக், பிரமன். இது எல்லாமே வந்து சாராம்சில், ஓகேவா? அதாவது பிக் கொஷின்ஸில் வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு சுபுகாம்னால இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சகித் வியாக்கியா ஒவ்வொன்றா சொல்கிறேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு அந்த உப்பலட்சிக்கே பீச்சே, இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி லெசன்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், ஓகேவா? ராஷ்டிர பாஷாவில் எல்லா லெசனுமே ஆல்ரெடி அப்லோடட் தான், ஓகேவா? நெக்ஸ்ட்டு சுக்கு துக்கில் இருக்கக்கூடிய ஜகு பீடித், அடுத்து கிலோனால இருக்கக்கூடிய ராஜ் ஹட்டி, அடுத்து மால இருக்கக்கூடிய சம்பூர்ண தர்தி, அடுத்து பாரத் கி நாரியில் இருக்கக்கூடிய செகண்ட் ஒன் ஜப் தக்கு கிரகணி. அடுத்து தோஹேல சொல்கிறேன், கபீர் கே தோஹே ஃபஸ்ட்டு, செகண்ட் அண்ட் தேர்டு, இந்த மூணுமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு இதுலேயே வந்து நிம்னலிக்கி தோஹோங்கா பாவார்த் லிக்கியே இருக்கு இல்லையா, அதில் மாட்டி கஹே கும்ஹார் ஃபிஃப்த் ஒன். அடுத்து ரஹீம் கே தோஹேல ஃபஸ்ட் ஒன். நெக்ஸ்ட்டு விருந்து கே தோஹே இருக்கு இல்லையா, அதில் பாவ் ஸ்பஷ்ட் கீஜியே வரும் இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு ஒன் புரே. அடுத்து தேர்ட் ஒன் வித்யாதன்.
நெக்ஸ்ட்டு உருது கே ஷேரில் கஜல் கே குச் ஷேர் வரும் இல்லையா? ஸோ அதில் தேர்ட் அண்ட் ஃபோர்த். ஓகேவா? இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஆல்ரெடி எல்லா லெசனுமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ராஷ்டிர பாஷாவில் வந்து போயம், கஹானி, லெசன்ஸ் எல்லாமே தனித்தனியான பிளேலிஸ்ட் போட்டு ஒவ்வொன்றுமே எல்லா வீடியோஸுமே ஆல்ரெடி அவைலபிளாக இருக்குது. எல்லாமே வித் லெசன்ஸோட எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் இருக்குது. ஓகேவா? அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு கத்யால வாக்கியோமே பிரயோக் இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட் அண்டு செகண்டு. நெக்ஸ்ட்டு நிம்னலிக்கித் பிரஷ்னோ கே உத்தரில் செகண்ட் ஒன். அடுத்து ருப்பையால செகண்ட் அண்டு லாஸ்ட் ஒன் ஆகர்ஷக். அடுத்து நிம்னலிக்கித் பிரஷ்னோ கே உத்தரில் தேர்ட் ஒன். நான் அப்படியே சொல்ல சொல்ல நீங்கள் அப்படியே எடுத்து டிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? தக்ஷின் ஆப்பிரிக்காமே காந்திஜி மேக்ஸிமம் எப்பவுமே இம்பார்ட்டண்ட்டில் இருக்கக்கூடியது தான். ஓகேவா? அடுத்து கர்மவீர் காமராஜில் வாக்கியோமே பிரயோகில் first and third one. Next கொஷின்ஸில் வந்து ஃபஸ்ட்டு கொஷின். நெக்ஸ்ட்டு கோவிட் நைன்டீனில் வந்து செகண்ட் ஒன், அதாவது வாக்கியோமே பிரயோகில் செகண்ட் ஒன். நெக்ஸ்ட்டு சுவாமி விவேகானந்தில் வந்து இல்லை நிம்னலிக்கித் உத்தர் ஏக் யா தோ, அதில் வந்து ஃபஸ்ட் ஒன். நெக்ஸ்ட்டு ஆர்கிமிடிஸில் வந்து வாக்கியோமே பிரயோகில் லாஸ்ட் ஒன் சித்தாந்த். நெக்ஸ்ட்டு தெனாலிராமில் நிம்னலிக்கித் பிரஷ்னோ கே உத்தரில் ஃபஸ்ட் ஒன். இதில் இருக்கக்கூடிய அந்த ஒன் மார்க் எல்லாம் இருக்கு இல்லையா, நான் வாக்கியமே பிரயோக் மட்டும் சொல்கிறேன். பட் மற்றதெல்லாம் வந்து தயவு செய்து எல்லா ஒன் மார்க்கும் படிங்க. ஏன்னா அந்த ஒன் மார்க் கூட நம்மளால் படிக்க முடியலை அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம்தான் இல்லையா? நம்ம எல்லாமே எல்லா விஷயத்துக்கும் மீனிங் தெரிஞ்சு படிக்கணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ தயவு செய்து ஒன் மார்க்காவது அட்லீஸ்ட் எல்லாமே படிங்க. அதுலேயும் எது இம்பார்ட்டன்ட் அது மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு தயவு செய்து கேட்காதீங்க. ஓகேவா? இது எல்லாமே வந்து important and expected questions only. ஓகேவா? இது மட்டும்தான் வருமா, இது மட்டும்தான் ப்ளூ பிரிண்டா அப்படின்னு கேட்காதீங்க. Because நிறைய பேர் அந்த மாதிரி கேட்குறீங்க, அதனால தான் சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஏகாங்கியில் பகுக்கி விதால பாத்ரோங்கா பரீட்சையில் ஃபஸ்ட் ஒன் ஜீவன்லால். அடுத்து அதில் இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சகித்தில் லாஸ்ட் ஒன். நெக்ஸ்ட்டு ரீடு கி ஹட்டியில் இதுவும் எல்லா லெசனுமே ஆல்ரெடி அப்லோடட் தான். ஓகேவா? பாத்ரோங்கா பரீட்சையில் உமா. சாராம்ஷ் வந்து ஏன் சொல்லலாம்னு பார்க்காதீங்க, நான் ஃபஸ்ட் இண்டெக்ஸ் பேஜ்லேயே சாராம்ஷ் சொல்லிட்டேன் இல்லையா? நெக்ஸ்ட்டு நிம்னலிக்கி துத்தரில் ஃபஸ்ட் ஒன்.
நெக்ஸ்ட் இதில் இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சகித்தில் செகண்ட் ஒன். அடுத்து அந்தேர் நகரியில் வந்து குரு மெஹந்த். அப்புறம் இதில் இருக்கக்கூடிய பிரஷ்னோं கே உத்தரில் செகண்ட் ஒன் அந்தேர் நகரி. அப்புறம் சந்தர்ப்ப சகித்தில் தேர்ட் ஒன். நெக்ஸ்ட்டு பரிவர்த்தனில் ஃபர்ஸ்ட் கொஷின் குணவந்தி கைசே ஔரத். அடுத்து சப்ரசங்க வியாக்கியால தேர்ட் ஒன். நெக்ஸ்ட்டு ஷஹித் ஜல்காரி பாயில் வந்து ஜல்காரி பாயி, அப்புறம் லக்ஷ்மி பாயி, ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் தான். நெக்ஸ்ட்டு பிரஷ்னோं கே உத்தரில் ஃபர்ஸ்ட் ஒன். அப்புறம் சந்தர்ப்ப சகித் வியாக்கியால ஃபர்ஸ்ட் ஒன். இல்லை இந்த லிங்கு, வச்சன், வாச்சியா, சமானார்த்தி சப்து, அப்புறம் பின்ன பின்ன அர்த்தம், இதெல்லாமே வந்து நம்ம எக்ஸாமுக்கு மட்டும் இல்லை, நாம் இப்போ ஒரு லாங்குவேஜ் ஹிந்தின்னு கற்றுக்குறோம் அப்படின்னா இது எல்லாமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான் இல்லையா? ஸோ இது எல்லாமே பேசிக்ஸ், இதெல்லாமே நம்ம கற்றுக்கணும். ஸோ இது எல்லாமே படிச்சுக்கோங்க, ஓகேவா? இதில் வந்து இம்பார்ட்டண்ட் எது அப்படின்றதெல்லாம் பார்க்காதீங்க. இது வந்து நம்மளுக்கு எப்பவுமே யூஸ்ஃபுல் ஆகிற விஷயம். நம்ம ஒரு விஷயத்த லாங்குவேஜ் கற்றுக்கணும் அப்படின்னா இது எல்லாமே பேசிக்ஸ். ஸோ பேசிக்ஸான விஷயங்கள் எல்லாமே நம்ம கற்றுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஓகே, நெக்ஸ்ட்டு கஹாவத்தே இல்லை, அது மட்டும் சொல்கிறேன், ஓகேவா? First one, next fifth one, next eighth, ninth, அப்புறம் ஃபோர்த்து ஒன், ஓகேவா? இது எல்லாமே வந்து important for Rashtrabhasha. Okay friends, இந்த கிராமர் போர்ஷன்ஸ் கூட ஒவ்வொரு வீடியோவும் அவ்வளோ தெளிவாக நான் உங்களுக்கு புரியணும் அப்படின்றக்காக ஒவ்வொரு வீடியோவும் அவ்வளோ எஃபர்ட் எடுத்து ரெடி பண்ணி போட்டிருக்கேன். ஸோ தயவு செய்து உங்களுடைய சப்போர்ட் வேணும். தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, நான் எடுத்த எஃபோர்ட் எவ்வளோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றது நீங்கள் பண்ணக்கூடிய கருத்துக்கள் இருந்தால் எனக்கு தெரிய வரும். ஸோ தயவுசெய்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே ஆல் the best. Exam கிட்ட வந்துடுச்சு. ஸோ தயவுசெய்து எல்லோரும் நல்லா படிங்க. பாய்.